ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம சமைக்கிறோம் அல்லது ஒரு பாத்திரத்தில் சூடான பாத்திரத்தை தெரியாமல் நம்ம தொட்டுறோம். அதனால் ஏற்படக்கூடிய தீ காயங்களுக்கான முதல் உதவி, ஃபஸ்ட் எய்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி ஃபீட்பேக் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பாருங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம தெரியாமல் ஒரு சூடான பாத்திரத்தை தொட்டுட்டோம் அல்லது தெரியாமல் நம்ம சுடு தண்ணியை எங்கேயாவது ஊற்றிட்டோம், கையில் காலில், இல்லை எண்ணெய் எங்கேயாவது நம்ம மேலே பட்டுருச்சு அப்படின்னா உடனே என்ன ஆகும்? கொப்பளம் வந்துடும், ரொம்ப புண்ணாயிடும், ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஆமாம் தானே? இப்போ இதுக்கான முதல் உதவி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம உடனே இங்கே எடுத்து வைப்போம் அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். இது ரெண்டும் தான் பண்ணுவோம். இதை விட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்ம எப்படி அந்த கொப்பளம் வராமல் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை நான் என்னுடைய லைஃப்பில் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு கொப்பளமே வராமல் நல்லாயிடுச்சு. அந்த எரிச்சலுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடச்சிச்சு. என்ன அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியை எடுத்துக்கோங்க. அதை எந்த இடத்துல நமக்கு அந்த சூடான தண்ணி பட்டனால் ஏற்பட்ட எரிச்சலோ அல்லது சூடான பாத்திரத்தை நம்ம கைகளில் தொட்டனால நமக்கு ஏற்படக்கூடிய அந்த இடத்துல அந்த ஐஸ் வாட்டர் அல்லது ஐஸ் கட்டியை நீங்கள் வச்சுக்கிட்டே இருங்க. அப்போ வைக்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த எரிச்சல் குறைஞ்சி இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. அது வெளியே எடுக்கும்போது மறுபடியும் எரிச்சல் வரும். மறுபடியும் நீங்கள் ஐஸ் கட்டியிலேயே வச்சுருங்க. இந்த மாதிரியே கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டு தணிகிற வரைக்கும் ஐஸ் வாட்டர்லேருந்து வெளியே எடுக்காதீங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கொப்பளம் ஏற்படாமல் இருக்கும். அந்த ஹீட்டு கையில் ஏற்படக்கூடிய அந்த ஹீட்டு நம்ம கூலான தண்ணியில் வைக்கும்போது அது இழுத்துக்கும். உடனே உங்களுக்கு அந்த கொப்பளம் வராமல் சீக்கிரமாக சரியாயிடும். அந்த எரிச்சல் அவ்வளோ எரிச்சலாக இருக்கும். ஆனால் அது எரியாமல் இருக்கிறதுக்கு அந்த கூல் வாட்டர் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் லைஃப்பில் இதை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நிறைய வீடியோஸ் போட எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.